எல்லோருக்கும் வணக்கம். Simma Jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய வாழ்வில் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், செயல்கள் சில இருக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் இழந்திருப்பாங்க. ஐயோ, இதனால் பொருளாதாரம் சார்ந்தும் சரி, இடம் நிலம் வீடு சார்ந்த விஷயங்கள்ல சரி, இந்த மாதிரி நான் நண்பர்களுக்காக சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தன்னோட வாழ்க்கையில இழந்திருப்பாங்க. அந்த மாதிரி இழந்த சில விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எப்படியாவது இழந்ததெல்லாம் திருப்பி மீட்கணும்டா, இந்த மாதிரி செயல்கள்லாம் நம்மளால செய்ய முடியாம போச்சு, இந்த மாதிரி செயல்கள்லாம் திருப்பி இந்த குறிப்பிட்ட காலம் கழித்து நம்ம எப்படியாவது இந்த மாதிரி நம்ம விட்டதெல்லாம் திருப்பி செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் ஒரு சிலருக்கு உருவாகும். அப்படி ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் என்ன மாதிரியான எண்ணங்கள் உருவாகும் அப்படிங்கிறத பத்தி பதிவாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி லக்னம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் உருவாகும், வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலத்துல இழந்த சில விஷயங்களையும் தான் செய்ய முடியாத செயல்களையும் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து செய்யணும், அல்லது இழந்த விஷயங்கள்லாம் நான் வாழ்க்கையில மீட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய என்ன மாதிரியான எண்ணங்கள் உருவாகும் அப்படிங்கிறத பத்தி பதிவா நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வாழ்க்கையில எந்த ஒரு செயலின் மீதும், தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலின் மீதும் அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு செயல் முடியாது அப்படின்னு எத்தனை பேர் சுத்தி நின்று சொன்னாலும் சரி, பார்க்கலாம் இருங்கண்ணா, அது நடக்குதா நடக்கலையாங்கிறது அதுக்கப்புறமேலு, முதல்ல நம்பிக்கை வைங்க அது அப்படிங்கிற அந்த எந்த ஒரு செயலிலும் அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்கள், கடின உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கஷ்டப்பட்டு உழைக்கிறதையும் கஷ்டப்பட்டு அந்த உழைப்பின் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்கள். எந்த ஒரு சூழலுக்குமே இவர்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா அதற்கான சக்தியை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த விஷயம் எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நைட் ஷிஃப்ட் முடிச்சு வீட்டுக்கு வந்திருக்கான் ஒருத்தன். வந்து அப்பாடான்னு படுக்க போகும்போது, தம்பி வாப்பா ஒரு 2 மணி நேரம் சின்ன வேலை இருக்குது போயிட்டு வந்துட்டோம்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா. சரி இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சு போகிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி எந்த ஒரு சூழலுக்கும் இவர்களது உடல் அதிகப்படியான அந்த உற்பத்தி, அந்த சக்தி உற்பத்தியை செய்து கொண்டே இருக்கக்கூடிய உடல் வாகினை கொண்ட நபர்கள் இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்வில் எந்த ஒரு சூழலிலுமே ஒரு விஷயத்தை வந்து பரிசோதித்த பிறகு செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இப்போ ஒருத்தன் பொத்தாம் பொதுவாக ஒருத்தன் சொல்றான்னு வச்சுக்கோங்க, நான் இது நல்ல இடங்க நான் வாங்கி போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னானா கூட, இருப்பா பொறு நான் வெயிட் பண்ண சொல்கிறேன் நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பற்றி அந்த இடத்த பற்றி நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு 4 பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு இந்த விஷயத்தை செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்லாம் கேட்டு அதற்கப்புறம் இவர்களுக்கு ஒரு சுய சிந்தனைன்னு ஒன்று உருவாகும் பார்த்தீங்களா ஒவ்வொரு நபர்களுக்கும். அந்த மாதிரி சுய சிந்தனையின் மூலமாக பரிசோதித்த பிறகு அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழலிலும் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்தித்து அதன் பின் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். டக்குன்னு எடுத்தோன்னு போய் ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. அந்த விஷயத்தை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும், அதற்கான ஆளுகளை திரட்டிக்கணும், அதுக்கப்புறமேல அந்த விஷயத்தை பற்றி நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுக்கப்புறமேல அந்த செயலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். இந்த கடகத்தில் எல்லா ராசி லக்னக்காரங்களும் வச்சுங்களேன், பிறந்த எந்த ராசி லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் அந்த ராசி லக்னத்திற்கு 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் வாழ்க்கையில இழந்த விஷயத்தையும் இழந்த செயல்களையும் நம்மளால செய்ய முடியாத செயல்களையும் எண்ணங்களையும் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து இதை செய்யணும், இந்த இழந்ததை மீட்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடிய பாவங்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கடகத்திற்கு இரண்டாவது பாவமா வரக்கூடியதுன்னு கேட்டீங்கன்னா சிம்மம். இந்த சிம்மத்தின் அதிபதியாக சூரிய பகவான் வருகிறார். இந்த சூரிய பகவான் சொல்லக்கூடிய கிரகமே பார்த்தீங்கன்னா தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். பொதுவாகவே தன்னுடைய வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட காலம் தந்தையார் கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அவரு பிஸி பிஸின்னு இருந்தார், நானும் அங்கிட்டு இங்கிட்டு அப்படின்னு போயிட்டேன். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து தந்தையார் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமெல்லாம் இந்த கடகத்தில் பிறந்தவருக்கு உருவாகும். பொதுவாக சில விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா தந்தையார் இல்லாத காலங்கள் இருக்கு பார்த்தீங்களா. எங்கள் அப்பா கூட அவரும் நிறைய வேலை அது இதுன்னு சுத்திட்டாரா, இன்னைக்கு அவர் இல்லை, ஆனால் இன்னைக்கு அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவர் இன்னைக்கு இல்லை அப்படின்னு அந்த எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே குழந்தைகளோட ஒரு குறிப்பிட்ட குழந்தைங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் அது இது வேலை அங்கங்கன்னு சுற்றி நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க, செய்ய முடியாத சூழ்நிலை, குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழல் உருவாயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து தன்னுடைய குழந்தைகளோட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும்டா, அவங்களுக்காக என்னோட நேரத்தை செலவிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமெல்லாம் இந்த கடகத்தில் பிறந்தவருக்கு உருவாகும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் என்னால் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை எனக்குன்னு சில பிடிச்ச விஷயங்களை என்னால் செய்யவே முடியல, பிஸ்னஸ்ஸு வேலை அது இதுன்னு சுற்றிட்டே அலைஞ்சிட்டேன். இனிமேல் ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டேன், அப்படி இனிமேலாவது என்னுடைய பொழுதுபோக்கு நான் எதில் ஈடுபட்டால் சந்தோஷமா இருப்பேன், அந்த மாதிரி பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு உருவாகும். எதிர்கால திட்டங்கள் அதே மாதிரி அப்படி இல்லாட்டியும் கூட வச்சுக்கோங்களேன், பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை நிறைய ஈடுபட்டுட்டேன் வாழ்க்கையில. ஒரு முற்பகுதி பார்த்தீங்கன்னா நிறைய பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட்டே கழிச்சிட்டேன்டா, அதனாலே மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இழந்துட்டேன். இனிமேல் அப்படிலாம் இருக்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதில் ஓட ஆரம்பிக்கணும், இனிமேலாவது நம்ம பொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமாவது உருவாகும். இதில் எது நீங்கள் மாற்றி பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு ஆப்போசிட் எண்ணம் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இந்த எதிர்கால திட்டங்கள் எதிர்கால கணிப்புகள் சார்ந்த விஷயங்களை போட்டு போட்டு வாழ்க்கையில நிறைய விஷயத்தை தொலைச்சிட்டேன்டா, இனிமேல் அப்படிலாம் இருக்கக்கூடாது, காலம் போன போக்குல போவோம், கரெக்டாக நடந்துக்கிட்டே வரும், நம்ம வேலையை மட்டும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அந்த எதிர்கால கணிப்புகள் திட்டங்கள் ஒரு காலத்தில் போட்டிருந்தீங்கன்னா இனிமேல் அப்படி போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். காதல் விவகாரங்கள், இது சார்ந்த விஷயங்களை இளம் வயதில் சந்தித்த பிரச்சனைகள், இது சார்ந்த எண்ணங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உருவாக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இது 11வது பாவமாக வரக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா ரிஷபம் தான் இவங்களுக்கு 11வது வீடாக வரக்கூடியது. இந்த ரிஷபராசியின் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். பொதுவாகவே தன்னுடைய மனைவியுடன் அதிக நேரம் செலவிடணும் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட காலம் கழித்து ஒரு முற்பகுதி வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு பிற்பகுதி வாழ்க்கையில தன்னுடைய மனைவியோட அதிகப்படியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்து நபர்களுடன் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு சம்பாரிச்சிட்டோம்ப்பா, நிறைய அங்கே இங்கேன்னு ஓடிட்டேன், குடும்பத்தை சரியாக கவனிக்க முடியாமல் போயிடுச்சு, இனிமேலாச்சு எல்லாத்தையும் தூக்கி போட்டு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற இந்த எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சேமிக்காமே விட்டுட்டேன்டா, நிறைய விஷயங்களை சம்பாரிச்சு நானே தொலைச்சிட்டேன், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, நம்ம சம்பாதிக்கக்கூடிய விஷயத்த கரெக்டாக சேமிக்கணும், எது எதில் சேமிப்பு பண்ணணுங்கிற அந்த எண்ணத்தை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தன்னுடைய பிடிவாத குணத்தின் காரணமாகவே வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழந்துட்டேன். எனக்குன்னு ஒரு பிடிவாதம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் இப்படிதான் நடக்கணும் இப்படிதான் இருக்கணுங்கிற எண்ணத்தின் காரணமாகவே நிறைய விஷயத்தை இழந்துட்டேன். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நிறைய விஷயங்களுக்கு நிறைய நபர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பிடிவாத குணம் இல்லாமல் செயல்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்துட்டேன்டா, பணம் நானே சம்பாரிச்சேன், நானே தொலைச்சிட்டேன், ஆனால் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, சம்பாதிக்கிற பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற அந்த திட்டமெல்லாம் போடக்கூடிய எண்ணங்கள்லாம் உருவாகும். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு கலைகளை கற்கக்கூடிய ஆர்வம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சின்ன வயசுல ஒரு சில விஷயங்கள் டான்ஸ் ஆடணும்னு நினைப்போம், பாட்டு பாடணும்னு நினைப்போம், கராத்தே கற்றுக்கணும்னு நினைப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அந்த கலைகள் மீதான ஆர்வம் ஒரு சில நபர்களுக்கு உருவாகும். அதையெல்லாம் அந்த கலைகளை கற்றுக்கொள்ள முடியாத அந்த சூழல் உருவாகும். ஒன்று வறுமை நிலையில் இருப்பாங்க, இல்லை வேலை சார்ந்து இருக்கும் பொழுதெல்லாம் அதெல்லாம் கற்றுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் உருவாகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நபரும் இதெல்லாம் சும்மா ஒரு சின்ன சின்ன விஷயம்னு வச்சுக்கலாம். இது மாதிரி தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த காலகட்டத்தில் நம்ம இதெல்லாம் இழக்காம அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய நபர்களாக மாறுவோம். அதற்காகத்தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.